இங்கே தெரியுது பாருங்க, இந்த மரத்தோட பெயர் அழிஞ்ச மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தில் அழிஞ்ச பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழம் வந்து காய்க்கக்கூடிய நாள் தான் இந்த மரம். இப்போ பாருங்க, இந்த பையன் ஒரு சிம்பை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காரு. அது ஏன் இழுத்துக்கிட்டு இருக்காருன்னா, வாங்க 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 வாங்க, ஆ தெரியுதுங்களா? இந்த சிகப்பாக தெரியக்கூடிய இந்த பழத்துக்கு பேர் தான் அழிஞ்ச பழம்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த பழம், தெரியுதுங்களா? இப்போ இந்த பழத்தை பாருங்க, இப்படி அமுக்கணும்னா அப்படியே உள்ளேருந்து வெள்ளையாக அப்படியே பிஸ்குன்னு வருது பார்த்தீங்களா? ஆமாம், இந்த பழத்தை டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கொட்டை கருப்பாக இருக்கும், இதை கீழே போட்டுடணும்.
போச்சு.
இங்கே பாருங்கள் நண்பர்களே, இங்கே ஒரு கிளையில எவ்வளோ பழம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம நாட்டுடைய பாரம்பரிய பழங்கள்ங்க. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இதெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம போயிட்டு காசு கொடுத்து கண்ட பழங்களை வாங்கி சாப்பிட்றோன்னு சொல்லி ஏகப்பட்ட ஜங்க் ஃபுட்டுகளை சாப்பிட்டு ஏகப்பட்ட நோய்களை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கோம். இப்போல்லாம் சராசரியாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சக்கரை நோய் வந்துக்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி உப்பு நீர்னு சொல்லி வந்து கிட்னி பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தவிர்க்கணும்னா இந்த மாதிரி கிராமங்களில் இருக்கக்கூடிய இயற்கையான பழங்களை சாப்பிடணும். ஆனால் இந்த மாதிரி இயற்கையான பழங்கள்லாம் யாரும் சாப்பிட்றதே இல்லை. அப்புறம் ரொம்ப வருத்தப்படுறது. உங்கள் ஊரில் இந்த பழம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பறித்து சாப்பிடுங்க.
ஏய்,
இருந்தாலும் இந்த பழம் வந்து
பழம் பறிக்கிறோம்.
இந்த இந்த பழத்தை பிடிச்சி இழுத்து அதை பிதுக்கும் பொழுது பிஸ்குன்னு சொல்லி வெள்ளையாக ஒரு இது வரும். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஆமாம், இதுதான் இப்போ அடுத்துன்னு வச்சு பாருங்களா. அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, இதை அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக குழந்தைங்க இந்த பழத்தை சாப்பிட்டா கண்ணு வெளியில் வந்துடும். ஓ, இந்த பழம் எப்படி வெளியில் வருது?
என்னது கண்ணு வெளிய வந்துருமா இந்த பழத்தை சாப்பிட்டா?
ஆமாம், இந்த பழத்தை சாப்பிட்டா இந்த இந்த கொட்டை எப்படி வருதோ அந்த மாதிரி கண்ணு வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்லிலாம் பயமுறுத்துவாங்க.
ம்.
இங்கே வாங்க, ஆ காட்டுங்க. இந்த பழத்தை அதை சாப்பிட்டு அப்படியே சாப்பிட்டு கொட்டையை கீழே போடுங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி தான் அந்த பழத்தை. காயெல்லாம் பறிக்கக்கூடாது, பழத்தை மட்டும் பறிக்கணும். பழம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழம் என் பையன் நேற்று வீட்டில் கேட்டான், இன்றைக்கி தான் கிடச்சிது. அழிஞ்ச பழம்னு சொல்லுவேன் இந்த பழம், அழிஞ்ச பழம். எல்லாமே யூடியூப்பில் எதோ ஏதோ போடுறாங்க. இயற்கையாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம போடலாமேன்னு சொல்லிட்டு தான் இதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த பழம் எத்தனை பேர் சாப்பிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கமெண்டில் ஒரு பதிவு பண்ணுங்க, பார்க்கலாம் எத்தனை பேருக்கு அந்த பழம் தெரியுதுன்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பழத்தை எங்கள் சைடில் வந்து அஞ்சு பழம்னு சொல்லுவோம். உங்கள் பகுதியில் இந்த பழத்தை என்ன இதை பேர் சொல்லி சொல்லுவீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் ஊரில் அஞ்சு பழம்னு சொல்லுவோம், உங்கள் ஊரில் இந்த பழத்துக்கு பேர் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். எங்களுக்கு யூடியூப் எடுக்கிறங்கிற பேரில் இந்த மாதிரி காடு காடாக சுற்றி இயற்கையான பொருட்கள்லாம் எடுத்து வீடியோ போடுறதா ஒரே வேலை எனக்கும் என் பையனுக்கும். ஜாலியாக இருக்கும். இழுக்காதப்பா, விழுந்துட போகிற. ஆனால் என்ன ஒன்று, இந்த மரத்தில் வந்து ஒரு கம்பளி பூச்சின்னு சொல்லி ஒன்று இருக்குங்க, பச்சை கலரில் இருக்கும். அந்த பூச்சி உடம்புல பட்டுச்சுன்னு வச்சுக்கலாம், உடம்பு அப்படியே தடிச்சிடும். அதாவது முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய கம்பளி பூச்சிக்களை விட இந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கலரில் ஒரு பூச்சி இருக்கும். அந்த அந்த பூச்சி நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா இவ்வளோ பெருசாக வீங்கி வீங்கி போயிடும், கட்டி மாதிரி. அதனால தான் குழந்தைங்கள இந்த பழம் பறிக்கிறதுக்காக மரத்துக்கு போனீங்கன்னா கண்ணு வெளியில் வந்துடும் அந்த பழம் வர மாதிரி. அதனால் இந்த பழத்தை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அது ஒரு இயற்கையான நல்ல பழங்கள். இதை நீங்கள் நிறையா சாப்பிடுங்க. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோ போடுறோம். இது உங்களுக்கு பலனாக இருந்துச்சுன்னா, பயன்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உண்மையிலே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி பழங்கள் இதை சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சி யாரும் சாப்பிடாம விட்டுற போகிறாங்க. உடம்புக்கு நல்ல ஹெல்த்தான பழம், நல்ல நோய்களை போக்கக்கூடிய பழங்கள் இதெல்லாம் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியாக இருக்கட்டும். எல்லாரும் இந்த பழத்தை ஷேர் பண்ணி எல்லா கிராமத்து மக்களுக்கும் சொல்லுங்கள். கிராமத்தில் மேக்ஸிமம் தெரியும், சிட்டியில் வாழக்கூடிய நம்மளுடைய ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடிய நண்பர்களுக்கு சொல்லுங்கள். எப்பயாவது ட்ரிப்புக்கு போனாங்கன்னா, மலை ப மலை பிரதேசங்களில் ட்ரிப்புக்கு போனாங்கன்னா இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுவாங்க.
இந்த பழங்களில் அதிகமாகவே வைட்டமின்கள் நிறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் ஆண்களுக்கு உடலை வந்து பலமாக்கவும், ஆண்கள் அந்தரங்கம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களுக்கு இந்த பழம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. முக்கியமாக ஆண்மை குறைவு இல்லாமல் கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கெல்லாம் இது ஆண்களுக்கு நிறையவே கொடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போது இந்த பழத்துக்கான விழிப்புணர்வு அவ்வளோவா இல்லை. அதுக்காக அதிகமாகவும் சாப்பிடாதீங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அந்த மாதிரி தெறிக்க விட்டுடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சு.